கேள்வி கேட்கணும்ன்றதுக்காக நீங்க என்னோட கேள்வி கேட்கலாம், என்ன ஒரு அந்த வாய்ப்புல இருந்து வேற கதைகள் வரணும்ன்றதுக்காக கேட்கிறாரு சரியா? உங்களுக்கு மட்டுமில்ல, இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பறந்து விரிந்து வாழ்ற மக்கள் அனைவருக்கும் தெரியும் டக்ளஸ் தேவானந்தாண்டா யாருன்னு தெரியும். ஏன் நீங்க தெரிஞ்சு வச்சு இந்த கேள்வி எழுப்புறீங்க? சில நேரங்கள்ல இப்ப நம்ம சுமந்திரனம் சுண்டக்காய் என்றெல்லாம் காய்ச்சி தெரியலாது. நமக்கு இப்ப யாரு இதுக்கு சம்பந்தப்பட்டால் சொல்ல இயலாது. அடுத்த கிழமையில நாளைக்கு சி.வி.கே. சிவஞானம் இங்க வந்துக்கிறாங்க, கருணாமானையும் பிரசாந்தனையும் சந்திச்சு சில நேரங்கள் ஒன்று கூட கூடும். ஏன்னா இபிடிபியோட சேரக்குள்ள இங்க சேர்ந்தா என்ன? ஏன்னா டக்ளஸ் சேரக்குள்ள கருணாமான் பிள்ளையானோட இணைந்தா என்ன? தமிழரசு கட்சிக்குள்ள இருந்தே டக்ளஸ் தமிழரசு கட்சியை எதிர்த்தது எப்படி, அதே மாதிரி டவுன் மடங்கு தமிழரசு கட்சிக்குள்ள இருந்து தமிழரசு கட்சியை எதிர்ப்பாங்க.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்திருக்கின்றார் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுள்கால தொண்டரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கிய பிரமுகரும் சமூக செயற்பாட்டாளரும் இருக்கக்கூடிய அன்பின் செல்வேஸ் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் அண்ணன்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது? இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் உட்பட அனைவரையும் தோழர்கள் என்று அழைக்க வேண்டும் என்று சமூக வலைத்தளங்களில் கூடுதலான கருத்துக்களை பலரும் விமர்சன ரீதியாக முன்வைக்கின்றார்கள். உங்களுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய CVK Sivagnanam அவர்கள் நேற்றைய தினம் டக்ளஸ் தேவானந்தா ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவரை சந்தித்திருக்கின்றார். இனி வரப்போகின்ற நாட்களில் நீங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு இணைந்து ஒரு கூட்டமைப்பாக செயற்பட போகின்றீர்களா?
நீங்க தோழர்ன்றதுக்கான காரணம் நாங்க டக்ளஸோட, அதாவது EPDP செயலாளர் டக்ளஸ் தேவானந்தாவோட இன்றைக்கு சந்தித்ததை கொண்டு நீங்க தோழர் நீங்க ஒரு நக்கல் ஒரு நையாண்டியோடு கதைக்கிறத தோணுது உங்களுக்கு. அது அந்த அளவுக்கு செயல்பாடு வந்திருக்கு CVK சிவஞானத்தை ஐயாவோட. அதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இருந்தும் இந்த CVK Sivagnanam பதில் தலைவர் எப்ப, அதாவது இன்றைக்கு EPDP ஆபீஸ கால் மிதித்தாரோ, தமிழரசு கட்சியிட கொள்கை கோட்பாடு அறம் அனைத்தையும் குழி தோண்டி புதைச்சி போட்டு தான் அவரு EPDP ஆபீஸுக்குள்ள கால் வச்சிருக்காரு. அந்த அடிப்படையில ஒற்று தயவும் தாட்சணமும் இல்லாமல் அவர் இந்த கட்சியை விட்டு, அதாவது தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக இருக்கிற அந்த பதவியை விட்டு, ஏன் சொல்ல போனா அங்கத்தவர் பதவியிலிருந்து உடனடியாக பதவி விலகுறது என்பது அவருக்கு நல்லது. அவருக்கு மாத்திரமில்லை, அவருக்கு பின்னால் யாரும் பின்புலமாக இருந்து இதுக்கு சம்பந்தப்பட்டு அவரை இயக்குனார்கள் யாரும் இருந்தா கூட அவர்களை சேர்த்து அவர் பதவி விலகுறது நல்லது என்பதை என்னே போல கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு அங்கத்தவரிட ஏன் தேசியவாதியிட ஒரு வேண்டுகோளாக அமையும்.
உங்களுடைய கட்சியினுடைய பதில் தலைவர் யாரிடமும் சொல்லவில்லை, யாருக்கும் தெரியாது என்கின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றது. அப்படியாயின் உங்களுடைய கட்சியினுடைய பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் அவரிடம் விளக்கம் கோரி அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பார்.
சுமந்திரன் எடுக்காருன்றது தாண்டி நானாகவே கேட்ட இந்த சந்தேகம் ஒன்று இருக்கிறபடியா நான் இன்றைக்கு ஒரு மாலைக்கு ஒரு 6:30 6:15க்கு அந்த இடைவெளிக்குள்ள சிறிதரன் ஐயாவோடு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் ஐயாவோடு நான் தொலைபேசி அழைத்து, ஐயா CVK Sivagnanam ஐயா இப்பொழுது இப்படி டக்ளஸ் சந்திச்சிருக்காரு, இது சம்பந்தமா உங்களுக்கு தெரியுமான்னு இருக்கிறதுக்கு அவர் சொன்னது, செல்வேஸ் எனக்கு இது சம்பந்தமாகவோ என்னை சார்ந்த கட்சியில இருக்கிற முக்கிய பிரமுகர் சம்பந்தமாகவோ தெரியாம தான் அவர் போயிருக்காரு. அது மாத்திரமில்ல, ஒரு கட்சி ரீதியாக ஒரு உயர்மட்ட கூட்டத்தை கூட்டியோ இதுல கருத்தை கேட்டோ அவர் போகவில்லை. அவர் தத்துணிவிலேயோ அவர் செயற்பாட்டில தான் அவர் போயினதாக எனக்கு தெரியுது. நானும் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன் என்று அவராக சொல்றாரு. அப்ப பார்க்க போனா இதுக்கு 100க்கு 100% பின்னுக்கு ஆறு முன்னுக்கு இருக்க ஆறு இருக்கான்றதை தாண்டி இதுக்கு 100க்கு 100% இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது CVK Sivagnanam தான் ஐயா தான். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
இப்போது உள்ளூராட்சி சபை தானே, உள்ளூராட்சி சபை அமைப்பதில் டக்ளஸிடம் ஆதரவு கோருவதில் என்ன தவறு இருக்கின்றது என்கின்ற கருத்தை CVK Sivagnanam கூடுதலாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
நீங்க கேள்வி கேட்கணும்ன்றதுக்காக நீங்க என்னோட கேள்வி கேட்கலாம், என்ன ஒரு அந்த வாய்ப்புல இருந்து வேற கதைகள் வரணுன்றதுக்காக கேட்கிறாரு சரியா? உங்களுக்கு மட்டுமில்ல, இலங்கையில் இருக்கிற மக்கள், ஏன் ஒட்டுமொத்த பறந்து விரிந்து வாழ்ற மக்கள் அனைவருக்கும் தெரியும் டக்ளஸ் தேவானந்தாண்டா யாருன்னு தெரியும். அதாவது பாராளுமன்றத்திலிருந்து பொதுவெளியில வரைக்கும் நம்மளுடைய போராட்டம் சம்பந்தமாக, நம்மளுடைய தமிழரசு கட்சி சம்பந்தமாக, தமிழர்களின் தலைவர் சம்பந்தமாக அவர் எப்படி விமர்சித்தவர் என்று உங்களுக்கு தெரியாது. ஏன் நீங்க தெரிஞ்சு வச்சு இந்த கேள்வி எழுப்புறீங்க? எப்படி விமர்சித்தவர்? அவருக்கு சில நேரங்கள்ல CVK Sivagnanam ஐயாவுக்கு வயது மூப்பு காரணமாக அது அவருக்கு தெரியாம மறதியில போயிருக்கலாம் என்று நினைக்க தயவு செய்து CVK Sivagnanam ஐயாவோட தொடர்பு இருக்கிறவர்கள் அவர் இந்த டிவியில அவர் என்ன எப்படி டெபேட்டுக்கு வந்தது, அதாவது லக்களை சிவானந்தா தமிழரசு கட்சியை தமிழ் தலைவர்களை எப்படி உதாசீனப்படுத்தி எப்படி கீழ்த்தரமாக பேசினதை கொஞ்சம் போட்டு காட்டுங்க. அது மாத்திரமில்ல, பாராளுமன்ற உரையில பாராளுமன்றத்தில சிறப்பு பேச்சு சந்தர்ப்பம் வரக்குள்ள தமிழரசு கட்சியையும் தமிழ் தலைவர்களை எப்படி கீழ்த்தரமா கதைக்கின்றத அவர்கள் CVK Sivagnanam ஐயாவுக்கும் தெரிஞ்சவர்கள் அறிஞ்சவர்கள் கொஞ்சம் போட்டு காட்டுங்க. அவருக்கு தயவு செய்து இந்த வீடியோல போட்டு பாருங்க. அவமானம் அருகி தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு அதை ஒரு பதவி தலைவர் இருந்து கொண்டு இந்த வேலையை செஞ்சது ஒரு தமிழரசு கட்சி ஒரு அடிமட்ட தொண்டனால ஜீரணிக்கலாம் இருக்கு. அதாவது தேசிய நீரோட்டத்தில் இருக்கிற ஒரு தொண்டனால ஜீரணிக்கலாம் இருக்கு இந்த செயற்பாடு.
கடந்த காலங்களிலெல்லாம் உங்களுடைய கட்சியிலே என்ன விடயம் இடம்பெற்றாலும் ஊடக பேச்சாளர் என்று உடன் ஓடி வந்து விடுவார். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கு ஸ்ரீநேசனும் கட்சி விவகாரங்களுக்கு சுமந்திரன் என்று கூறிவிடுவார். சுமந்திரன் அவர்கள் விடுமுறையில் சென்று விட்டார், அவங்களுடைய கட்சியினுடைய ஊடக பேச்சாளர்.
இல்ல சில நேரங்கள்ல இப்ப நம்ம சுமந்திரனம் சுண்டக்காய் என்றெல்லாம் காய்ச்சி தெரியலாது. நமக்கு இப்ப யாரு இதுக்கு சம்பந்தப்பட்டால் CVK Sivagnanam தான். இதுக்கு பின்னால புடம் போட்டு பார்த்து, உதாரணத்தை புடம் போட்டு சுமந்திரன் ஐயா புடம் போட்டு பார்த்து இவர் இந்த போக்கு வெற்றி அளிச்சா, அதாவது தமிழ் மக்களுக்குள்ள வெற்றி அளிச்சா இது எந்த தூண்டுதலாலும் எந்த செயல்பாட்டாலும் தான் CVK ஐயா பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறதாகவும் ஆதரவு கட்டதாகவும் சொல்லக்கூடலாம் கூடலாம். ஆனா அதே சமயத்துல அவர் தோல்வி விட்டு இப்ப ஃபெயிலியர் ஆகி இப்ப மக்கள் எதிர்கொண்டு வருதானே, அந்த எதிர்ப்பால சில நேரங்களில் CVK Sivagnanam ஐயாவு கூட ஒழுக்காற்று நடவடிக்கை கூட எடுத்து கூட சுமந்திரனோட தலைமையில அவரை விளக்கலாம், அப்படியும் நடக்கலாம். ஆனா நம்ம இதுக்கு பதில் செயலாளர் சுமந்திரன் ஐயா இருக்காருன்னு நம்ம ஒட்டுமொத்தமா சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் நமக்கு தெரிந்தது இவர் தானே, போனவர் ஆபீஸ்ல இவர் தானே போய் கதைக்கார், அவர்கிட்ட இபிடிபி ஆபீஸுக்கு போய் கதைக்காரு இவர் தான் இபிடிபி அதான் டக்ளஸ் தேவானந்தாவோட கதைக்காரு, பேசுறாரு. அப்ப அவரை தான் நமக்கு தெரியும். பின்னால் இருக்கிற அப்படின்னா அவர் சொல்ல வேண்டிய ஆள் சிவிகே சிவஞானம் டக்குன்னு அறிக்கை கொண்டு விடணும். என்னைய போக சொன்னது, என்ன இப்படி ஒரு வழிவை எடுத்து தந்தது இன்னார் இன்னார் என்று சொன்னாருன்னா நாங்களும் குற்றத்தை சாட்டுறதை சிவிகே சிவஞானம் ஐயாவுக்கு மாத்திரம் சாட்டாம மற்ற பின்னுக்கு இருக்கிறவரை சேர்த்து சாட்டுவோம் குற்றத்தை. குற்றம் என்ன? நம்மளுடைய அறத்துக்கு, நம்முடைய கட்சியில கொள்கைக்கு, நம்முடைய கட்சியில கொள்பாட்டுக்கு, நம்முடைய 75 வரிய பாரம்பரிய இந்த ஒரு பிடிப்பானதை விட்டு கொடுத்ததுக்கு சொல்றதுக்கு தான் நாங்க சொல்றோம். இவ்வளவு சொல்லு, எத்தனையோ தலைவர் தமிழரசு கட்சியில இருந்திருக்காங்க. இப்படி ஒரு கொள்கையை மீறி இப்படி ஒரு தலைவர் நடவடிக்கை ஒரு முடிவு இப்படி எடுக்கல. ஒரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் இபிடிபி செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா பத்தி தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தலைவர்களுக்காகவும் என்னென்ன செஞ்சவர் என்றது ஒரு குழந்தை பிள்ளை கூட தெரியும்.
உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாணக்கியன் அவர்கள் இந்த விடயங்களை, இது சாணக்கியனுக்குரிய வினா என்று நீங்கள் கூறினாலும் கூட 65,000 வாக்கு அங்கு அவருக்கு இடப்பட்டிருக்கின்றது. அந்த 65,000 வாக்கில் பலர் இருக்கின்றார்கள். அவர் இந்த நிலைப்பாட்டை இப்போது CVK அதே போன்று சுமந்திரனுடைய முடிவுகள் தானே மட்டக்களப்பிலும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. அப்படியா மட்டக்களப்பிலே CVKயின் முடிவை சாணக்கியன் அல்லது சாணக்கியன் சார்ந்திருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் ஆதரிப்பார்களா?
இதை சகோதர சாணக்கியன் கேட்கணும். இருந்தும் நாளைக்கு மட்டக்களப்பு, நாளைக்கு இப்ப புலம்பெயர் அமைப்புல இருக்கிற மக்கள், புலம்பெயர் மக்கள் இப்படி சொல்லக்கூடிய ஒரு தரப்பினர் சொல்லக்கூடிய பல தமிழ் கட்சியோட சேர்ந்து தமிழரசு கட்சி நடக்குது வடக்குல, ஏன் கிழக்குல நடந்தா என்ன எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொல்ல போனா அண்மையில TMPP செயலாளர் பிரசாந்த், கருணாமான் முரளிதரன், விநாயகமூர்த்தி முரளிதரன் எங்களோட சேர்ந்து இரண்டு பேரும் சொன்னது எங்களோட சேர்ந்து தமிழரசு கட்சி பயணிக்கணும் என்று ஒரு அறவுகோல் ஒன்று விட்டு கூப்பிட்டவிய சொல்ல இயலாது. அடுத்த கிழமையில நாளைக்கு சிவி கே சிவஞானம் இங்க வந்துக்கிறாங்க, கருணாமானையும் பிரசாந்தனையும் சந்திச்சு சில நேரங்கள் ஒன்று கூட கூடும். ஏன்னா இபிடிபியோட சேரப்போல இங்க சேர்ந்தா என்ன? ஏன் நாங்க இந்த கிழக்கு மாகாணம் என்ன நாங்க தனிச்சு விடப்படணுமே, நாங்களும் தமிழ் கட்சியோட சேர்ந்து இணையலாம் தானே. அப்படி ஒரு வாய்ப்பு வந்தாலும் பாருங்க சொல்லல. ஏன்னா நக்கலசனக்குள்ள கருணாமான் பிள்ளையானோட இணைந்தா என்ன அந்த கேள்வி ஒண்ணு முன்வைக்கலாம் தானே. இது இந்த ஒட்டுக்குழு கதை, இந்த பிள்ளையான் கதை, கருணா கதை, டக்ளஸ் கதை, சிவிகே சிவஞானத்தை போல இருக்கிற ஆட்களும் சிவி ஆதரவாளர்களும் கதைக்கக்கூடாது.
இப்போது நீங்கள் CVK சிவஞானத்தை விமர்சிக்கின்றீர்கள். CVK Sivagnanam தலைவராக வர வேண்டும் என்று மாவையை நீக்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட 19 பேர் மத்திய குழுவிலிருந்து அந்த ஒப்பமிட்டிருந்தார்கள். அதில் உங்களுடைய மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அடங்கலாக. இன்று சாணக்கியன் அவர்கள் இனி வருகின்ற நாட்களில் பிள்ளையானை விமர்சிப்பதற்கு அல்லது பிள்ளையான் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்த பின்னர் இனி வருகின்ற நாட்களில் அனைவரோடும் நட்போடு உங்களுடைய கட்சி பயணிக்கலாம் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
என்னதான் சொன்னாலும் சிவிகே சிவஞானம் ஐயா தலைவராக வரக்கூடாது ஒரு தரப்பும், இருந்த தலைவர் அதாவது மாவே ஐயா இருந்த தலைவர் வரணும் என்றும் ஒரு தரப்பு இருந்த, ரெண்டு தரப்பு இருந்த. ஆனா மாவே ஐயா தரப்பு சிவிகே ஐயா வரணும் என்று சொன்ன தரப்புட்ட கேட்கலாம், இந்த கேள்வி கேட்கலாம். இப்படி நம்மட கட்சிக்கு முரணாக இப்படி ஒரு ஆயுத குழுன்னு சொல்லப்பட்டது, நம்மட கட்சிக்கு தமிழரசு கட்சிக்கு எதிரான அவங்களோட சேர்ந்திருக்கலன்னு அவர்கள் இப்படியான சிவிகே சிவஞானத்துக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணாலும் அவற்றை கேள்வி கேட்கலாம். அதுல அதுக்கு ஒன்றும் செய்யலாதானே, உங்களோட தலைவர் தானே இப்படி செஞ்சுக்காரு, நீங்க ஆதரிச்ச தலைவர் தானே இப்படி செஞ்சுக்காரு, கட்சிக்குள்ள இருக்கிறார்களே கேட்பாங்க. அது அவங்களுக்கும் பங்கு இருக்குதான், அதுல ஒன்றும் செய்யலாது. அவங்களுக்கு பங்கு இருக்கு, நீ அவைய தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். சில நேரங்கள்ல நாங்களும் இதுக்கு சம்மதிக்க வேண்டி சொல்றாங்க, என்ன அது நாங்கள் சொல்ல தெரியாதானே, இப்பதானே இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு. ஆனா இருந்தும் தமிழரசு கட்சியை டக்ளஸ் தேவானந்தா விமர்சித்து எதிர்த்தாரோ அதே போல இந்த EPDP கட்சியோட ஒருங்கிணைச்சு இந்த பதவிக்காக அமைக்கிறதுக்காக ஒரு கை கோர்த்தாங்க. ஆனால் தமிழரசு கட்சிக்குள்ள இருந்தே டக்ளஸ் தமிழரசு கட்சியை எதிர்த்தது எப்படி, அதே மாதிரி டவுன் மடங்கு தமிழரசு கட்சிக்குள்ள இருந்து தமிழரசு கட்சியை எதிர்ப்பாங்க. என்ன காரணம்னா அந்த EPDP இணைந்ததால், இணைய போறதால அது உறுதியான.
ஆம், இனி வருகின்ற நாட்களில் நீங்களே குறிப்பிட்டீர்கள், கருணா அதே போன்று பிரசாந்தன் போன்றவர்களும் அழைப்பு விட்டிருக்கின்றார்கள். கிழக்கு மாகாணத்தில் தமிழரசு கட்சியோடு
இது எந்த பண்ணி இது எந்த நோக்கம் இல்ல, அவரோட சேரணும்ன்றது எந்த நோக்கம் இல்ல, செயல்பாடு இருக்கு.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் குறிப்பிட்டீர்கள்,
இப்படி செயல்பாடு இருந்தா இப்படியும் வரலாம் என்று சொல்றேன்.
நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், இவர்கள் ஊடக பரப்பிலே ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள், பிரசாந்தன் கருணா போன்றவர்கள் இணைந்து செயற்படலாம் வாருங்கள் என்று. வடக்கில் டக்ளஸோடு இணைய முடியும் என்றால் உங்களுடைய கட்சி கிழக்கில் அவர்களோடு இணைவதில் என்ன சிக்கல் இருக்கின்றது?
அப்படி இணைஞ்சா இணையலாம், இணையலாம். ஆனா எங்களை போல என்னைய போல இதை விட என்னைய விட கட்சியில விடுறதும் கொள்கை விடுறதும் என்னைய விட பல மடங்காக்கள் இருக்காங்க. அவர்களுக்கு இது உடன்பாடு இல்லாம இப்படியான உடன்பாடு இருக்கலாம்.
ஆனால் அவர்கள் உங்களுடைய கட்சியிலே கொள்கையில் ஊறியவர்கள், பற்றில் ஊறியவர்கள் எல்லாம் முகநூலிலும் வாட்ஸ்அப் செயலியிலும் தானே தங்களுடைய கண்டித்தனத்தை காட்டுகிறார்கள் அல்லது தங்களுடைய பொங்கி பிரலாபிக்கின்றார்கள். அதை கடந்து அவர்கள் கட்சி என்று வருகின்ற போது அவர்கள் எல்லோரும் கை கட்டி கூனி குறுகித்தானே நிற்கின்றார்கள். உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு திராணி உடையவர்களா அல்லது ஓர்மம் உடையவர்களா அல்லது அவர்களுக்கு ஒரு தத்துணிவு இருக்கின்றதா? ஒன்றும் இல்லை தானே.
இல்ல, அப்படி சொல்லலாது. அந்த வாட்ஸ்அப்லயோ முகநூல்லையும் பாறாங்கன்றாவது ஒரு அளவுக்கு பெருமைப்படணும். ஏன்னா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொண்டிருக்காங்க, அதாவது பெருமைப்படணும். ஆனா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குதான். இனிமேல் வருங்காலத்துல இதை விட நமக்கு இந்த கட்சிக்கு இப்படி ஒரு இழுக்கு, இப்படி ஒரு அவமானம், இப்படி ஒரு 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 என்ன சொல்ற கீழ்த்தரமான, இப்படி கீழ்த்தரம் சொல்ல இப்படி ஒரு பலவீனமான செயல்பாடு இருக்கின்றதை தெரிஞ்சு கொண்டு கொள்ளுவோம். இனிமேல் நான் எனக்கு நேரடியாக வந்து அவரவர்கள் எதிர்ப்புகளையும் அவரவர்களுடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சில வேளை உங்களுடைய கட்சியிலே இப்போது முக்கிய இடம் பிடித்திருப்பது கட்சியினுடைய யாப்பும் கட்சியினுடைய யாப்பு தொடர்பான கருத்துக்கள் தான். நாளை அல்லது நாளை மறுதினம் அல்லது இன்று மாலையே உங்களுடைய கட்சியினுடைய பதில் செயலாளராக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் சிவிகேயினுடைய சந்திப்பு கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் இடம்பெற்றது, இதனை விமர்சிப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை அல்லது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாறி அறிவித்தால் என்ன செய்வீர்கள்?
அதே மாதிரி ஐயா தலைவராக இருந்த சங்குக்கு ஆதரிச்ச மாவேசநாத ராஜா அதே பதில சொல்லிக்கலாம் தானே ஐயா தலைவராக இருக்க கூட. அப்ப சங்குக்கு அது கட்சியின் நடவடிக்கை, கட்சியின் தனிப்பட்ட தலைவர் நடவடிக்கைன்னு சொல்லலாம் தானே ஐயா. அப்படி பார்க்க போனா அப்படி சொல்லி அதை சொல்லிக்கலாமே, முந்தி அந்த செயல்பாடை சொல்லிக்கலாமே. அப்படின்னா ஏன்னா ஐயா நம்ம இவ்வளவு விமர்சனங்களும் இவ்வளவு அகோரமான கோபங்களையும் மாவே சேனாதிராஜாவை கொட்டி கொட்டி தீர்த்த நீங்க நம்மட கட்சி தொடர் கொள்கை கோட்பாடு ஒருமித்த குரலோட பயணிக்கிறோம்னு தான் நம்மட இது. இன்னும் மீண்டும் சொல்றேன், இப்ப சி.வி.கே. சிவஞான ஐயா டக்ளஸ் தேவானந்தா சந்திக்க போனாரு. இதுல ஒரு மத்திய குழுவோ அல்லது தெரிவு குழுவோ அல்லது ஒரு உயர்மட்ட குழுவோ அல்ல யாரை கேட்டு போனேன் அப்படி நான் அவர் இல்லாட்டி அவர் வெட்ட வெளியில வந்து சொல்லணும், எனக்கு இவர் தான் போச்சு என்ன, இந்த நபர் தான் போச்சு என்ன, இந்த கட்சியில இவர் கை ஓங்கிருக்கு, இப்படி ஆனால் தான் போச்சுன்னு அவர வாயில சொல்லலாம்டா. ஓ அப்ப இவர் மட்டும் இல்லை இவர் தான் எங்களுக்கும் லேசா போயும் ரெண்டு பேரையும் சேர்த்து வழியா சந்தோஷமா அவியல கட்சியை விட்டோ அல்ல கட்சியில இருந்து ஓரம் கட்டுறதுக்கும் எங்களுக்கு இலகுவா இருக்கும். அதுவும் சி.வி.கே. சிவஞான ஐயாட கையில கட்சி செய்யற நன்மை அவரு.
ஆம், இப்போது ஒட்டுமொத்தத்திலே என்னதான் இடம்பெறப் போகின்றது? நீங்கள் யார் கொந்தளித்தாலும் சுமந்திரன் எடுக்கின்றது தானே உங்களுடைய கட்சியிலே முடிவாக இருக்கின்றது. நீங்கள் யார் எப்படித்தான் தலைகீழாக நடந்துதான் உங்களுடைய கருத்தை கூறினாலும் சுமந்திரன் எடுப்பது தானே முடிவு. அதற்கு சிறந்த உதாரணம் இன்று உங்களுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய காரதீவிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சிறில் அவர்களை நியமிக்கும்படி அங்கு வெற்றி பெற்ற 4 உறுப்பினர்களும் கோரிக்கை விடுகின்ற போது அதை நிராகரித்து ரவுஃப் ஹக்கீம் விரும்புகிறார் இல்லை, அதனால் நாங்கள் தவிசாளரை மாற்ற வேண்டும் என்று சுமந்திரன் தானே முடிவெடுக்கின்றார். உங்களுடைய கட்சியில் அங்கத்தவருக்கு எங்கு மரியாதை இருக்கின்றது? நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எங்கு மரியாதை இருக்கின்றது? அல்லது கட்சியிலே மத்திய குழு அரசியல் குழுவுக்கு என்ன மரியாதை இருக்கின்றது? அப்படி இருக்கின்றது என்ன கட்சி?
இல்ல ஐயா, நீங்க சொல்ற கருத்துல எனக்கு உடம்படக்கூடிய மாதிரி. ஆனா எல்லா நாளும் இதே நிலைமையில இதே செயற்பாடுல இருக்காது. இனி பாருங்க, இன்றையிலிருந்து ஒரு ஒரு என்ன காரணம் நான் முகநூல்ல பார்க்கக்கூடிய அறிக்கை தீவிரமான ஆதரவாளராக இருந்த சுமந்திரன், மதிப்பு சுமந்திரன் ஐயா இருக்கட்டும், சாணக்கியனா இருக்கட்டும், சி.வி.கே. சிவஞானா இருக்கட்டும், சத்தியலிங்கம் ஐயா இருக்கட்டும், இப்படியான ஆட்களுக்கு தீவிர ஆதரவாளர் கொடுத்த கூட கூட அவர்கள் கூட இதை கொந்தளித்து விமர்சிக்கக்கூடிய மாதிரியும் எழுதக்கூடிய மாதிரியும் இருக்கு. அதே சமயத்துல சி.வி.கே. சிவஞானத்துக்கு உதாரணத்தை தான் சொல்லுவோம். சி.வி.கே. சிவஞானத்துக்கு பதில் செயலாளரும் பின்னுக்கு இருந்தவர் என்று சொன்னா அவர்கள் எழுதினவர்கள் நாங்க பின்வாங்க மாட்டாங்க. நீங்கள் எழுதினது தானே, கதைச்சது தானே. அப்ப அவர்கள் கட்டாயம் அவர்கள் எதுக்குத்தான் போகணும். சுமந்திரன் இல்ல யாரா இருந்தாலும் எதுக்குத்தான் போகணும். கட்சியில கோட்பாடு கருதி, கட்சியில நன்மை கருதி, கட்சியில நம்மட அந்த மரபு கருதி அதை இருப்பாங்க, எதுக்குத்தான் போகணும். இனி அது இதுக்கு ஒரு நல்ல ஒரு காலம் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எதுக்கு நல்ல காலம்னா சுமந்திரன் சம்பந்தப்பட்ட அந்த கையோங்கிறது சம்பந்தப்பட்ட இதுக்கு நல்ல காலம் கிடைக்கும்ன்றதை தான் சொல்றேன் நான்.
நேற்று முன்தினம் வவுனியாவிலே ஊடகவியலாளர்களை சந்தித்த திரு சுமந்திரன் அவர்கள் இந்த இப்போது இடம்பெற்ற சங்கு அதே போன்று சைக்கிள் கூட்டணியானது இது வெறும் ஒரு கதிரிகளுக்கான கூட்டணி, இவர்களை பொறுத்திருந்து பார்ப்போம், இவர்கள் எப்படி செயற்படுகிறார்கள், நாம் இதற்கான ஒரு கால அவகாசம் கொடுத்திருக்கின்றோம் என்கின்ற கருத்தை முன்வைத்தார். இப்போது உங்களுடைய தமிழரசு கட்சி எதற்காக கூட்டணி அமைத்தீர்கள்? உரிமைக்காகவா டக்ளஸ் தேவானந்தாவோடு இணைந்தீர்கள்?
இன்னைக்கு கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்கு. ஆனா நாங்களும் இப்ப இந்த இந்த அமைச்சரை பத்தி அதை எதிர்த்து தான் கதைச்சு கொண்டிருக்கோம். நாங்க ஆதரிச்சு கதைச்சு நாங்க உங்களுக்கு சொல்லலையே, நாங்க எதிர்த்து கதைச்சு கொண்டு தானே இருக்கோம். நாங்க எதிர்த்து கதைச்சு கொண்டு தானே இருக்கோம். இப்ப சுமந்திரன் ஐயா இதுக்கு சம்பந்தப்பட்டாங்கன்னா நாங்க அவரை எதிர்ப்போம், நேரடியா இருப்போம். இதுல வேற யாராவது இருந்தா நாங்க இருப்போம். இப்ப தெரிஞ்சது இதுக்கு யார் சம்பந்தப்பட தெரிஞ்சதுன்னா வேற யார் இருக்காரு.
கட்சியினுடைய தலைவர் தெரிவை தடுத்து நிறுத்தியது, நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றதெல்லாம் சுமந்திரன் என்று வெளிப்படையாக ஸ்ரீதரன் கூறிய போது அதனை எதிர்க்க திராணியற்ற தமிழரசு கட்சியினர் இதனை எதிர்ப்பார்கள் என்று நம்ப முடியுமா?
இல்ல, சில நேரங்கள் அதை விட இது ஒரு பெரிய அகோரமானதாகவும் இது ஒரு பெரிய இந்த கட்சிக்கு முரணானதாகவும் இருக்கக்கூடும் தானே. அதால கொண்டு இதை ஒரு சைட்டா பார்க்கக்கூடிய மாதிரி இது ஒரு வித்தியாச கண்ணோட்டமா பார்த்து எதிர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நான் நிச்சயமா நம்புறேன்.
வாய்ப்பு இருக்கலாம் என்று நம்பலாம்.
காரணம் என்னன்னா, இந்த முகநூலை பார்த்தேன் இல்லையே, தனிப்பட்ட சுமந்திரன் ஐயாட ஆதரவாளரும், சுமந்திரப்பட்ட சாணக்கியன் ஐயா சகோதர சாணக்கியன் ஆதரவாளரும், சத்தியலிங்கத்திர ஆதரவாளரும், தனிப்பட்ட ஆதரவாளர் கூட இதை எதிர்க்காங்க. அப்ப மனதுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. அப்ப அவர் இது பெரிய ஒரு கொதிநீர் எல்லாம் வந்து சேரும் என்று நினைக்கிறேன் நான்.
ஆனால் இப்படி ஒரு கொள்கையற்ற இருவரிடம் இந்த சம்பவம் இருக்கின்ற போது இதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்க போகின்ற எதிர்காலத்தில்? ஒரு வேளை
அது இது இது நிலையா இது இப்படி சம்பந்தப்பட்டது இருந்ததுண்டா 100க்கு 100% நாங்கெல்லாம் கட்சி விட்டு விலக மாட்டோம். கட்சிக்குள்ள இருந்து தீவிர ஒரு எதிர்ப்பொண்டை எதிர்த்து கட்சி பலவீனமாகும் என்பதுல 100க்கு 100% சந்தேகமே இல்லை. அது 100% கட்சி பலவீனமாகும். அந்த கட்சிக்கு பலவீனமானது காரணமாக என்று பார்த்தா எஸ்வி கேசிவ மதிப்புக்குரிய எஸ்வி கே சிவஞானமும் அவருக்கு பின்னால் யாரும் இருந்தால், பின்னால் அவருக்கு பின்னால் பின்புலங்கள் இருந்தால் அவர்களும் என்பதை மாற்று கருத்து இல்லை.
உங்களுடைய கட்சி ஒரு நிதானமான மக்கள் சார்ந்த முடிவுகளை எடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
எடுக்கல. அது இப்ப விளங்குதான். இன்றைய இந்த EPDP ஆபீஸுக்கு எப்ப ஏறினாரோ, இந்த பெரிய தாய் கட்சி 75 வருஷ தாய் கட்சி, இந்த பெரிய தாய் கட்சி யாரு வந்து யாரு பார்க்கணும் மட்டும் தெரியாத அளவுக்கு இருக்கு. யாரு போய் யாரு கட்சி, எந்த பெரிய கட்சி எந்த கட்சியை போய் பார்க்குதுன்னு பாருங்க. அப்ப அது பார்க்க கூட நாம இதுக்கு கருத்து என்னன்னு சொல்ல முடியாது.
ஆனால் உண்மையில் இந்த இடத்தில் டக்ளஸ் தேவானந்தாவை ஒரு பலரும் பல கோணங்களில் பார்த்தாலும் அவர் இன்று உங்களுடைய கட்சியை அடிபணிய வைத்து விட்டார் தானே. மாட்டின் வீதிக்கு டக்ளஸ் தேவானந்தா வராமல் இன்று தியேட்டருக்கு உங்களுடைய கட்சியினுடைய பதில் தலைவர் செல்கின்ற அளவில் உங்களுடைய கட்சியினுடைய அரசியல் வங்குரோத் நிலை அரசியல் ரீதியாக வெளிப்பட்டிருக்கின்றது.
அதைத்தான் நான் சொல்றேன். நான் இப்ப சொன்ன காரணமா தான் முன்னுக்கு அந்த நான் நீங்க சொன்னதுக்கான பதிலுக்குரியது விடையே நான் சொல்லித்தேன். நான் அதுதான் இந்த பெரிய தமிழரசு கட்சி 75 வருஷ பாரம்பரிய கட்சி இந்த டாக்லேஷ் என்ற அந்த EPDP ஆபீஸுக்கு போனது பெரிய ஒரு அவமானத்திலே அவமானம். கட்சியில பலவீனமான பலமா இருந்தா கூட நாங்க பலவீனமானால் பலவிதமானால் என்ற அடையாளப்படுத்துற மாதிரியே தென்படுது, தோணுது எங்களுக்கு. எங்களுக்கு மாத்திரமில்லை, ஏன் அனைவருக்கும் தோணுது.
நீங்கள் அதிகளவில் கோவப்படுகின்றீர்கள். ஆனாலும் மக்களினுடைய தரப்பாக இந்த கேள்விகளை நாங்கள் உங்களிடம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற போது நீங்கள் பொறுப்போடு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கின்றது. ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளராக, கட்சியினுடைய ஆயுள் கால உறுப்பினராக, பல விடயங்களோடு தொடர்பட்டவர் என்கின்ற வகையில் இப்போது உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பதில் தலைவர், பதில் செயலாளர் இருவரும் கொள்கையற்று இருக்கின்றார்கள். ஒரு கொள்கையோடும் கட்டுப்பாட்டோடும் இருக்கக்கூடிய கட்சி கொள்கையற்றவர்களால் இப்படி நகர்ந்து செல்லுகின்ற போது இனி வருகின்ற நாட்களிலே உங்களுடைய கட்சி அரசின் பங்காளியானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இல்ல, இந்த கேள்வியை நீங்க கேட்கலாம். ஏன்னா இப்ப இந்த நடந்த சூழலை கொண்டு நீங்க கேட்கலாம். அதை நீங்க கேட்கிற இடத்துல இருக்கீங்க. நாங்க அதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல நாங்க இருக்கோம். அது நாங்க சொல்லல, அதுக்கு பதில் சொல்லல. அது நீங்க நாளைக்கு என்பிபியில சேருமா கூட கட்சி என்று கேட்டா கூட நீங்க பதில கேட்டீங்கன்னா நாங்க கூட சொல்லிக்கலாம தான் இருக்கும். ஏன்னா இன்றைய நிலம் அப்படி. அது துரதிருஷ்டவசமா நடந்தது. இப்ப பதில் செயலாளர் பதில் மன்னிக்கவும் பதில் தலைவரால் நடந்தது. அதுக்கு நாங்க ஒண்ணும் செய்யல. அது உங்களோட நீங்க கேட்கிற கேள்வி கேட்கிற இடத்துல கேள், நாங்க அதை அமைதியா இருக்கிற இடத்துல நாங்க இருக்கோம்.
ஆம், நீங்கள் என்பிபியுடன் இணையலாம் என்று கூறியதற்கு அதுவும் நடந்துவிட்டது. இலங்கை தமிழரசு கட்சியானது உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரியிருக்கின்றது. மானிப்பாய் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்காக இவ்வாறு ஆதரவு கோரியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மானிப்பாய் பிரதேச சபை உறுப்பினரான ஜெகதீசன் மானிப்பாய் பிரதேச சபையின் என்பிபி உறுப்பினரிடம் இவ்வாறு ஆதரவு கோரியுள்ளதாக அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். நீங்கள் இப்போது EPDP-யோடும் தோழமையாகிவிட்டீர்கள், NPP-யோடும் தோழமையாகிவிட்டீர்கள். ஆனால் தேர்தல் காலங்களில் NPPக்கு எதிராக வாக்களியுங்கள் என்று மக்களிடம் கேட்டீர்கள். இன்று யாழ் மாவட்டத்தின் மானிப்பாய் பிரதேச சபையில் அதுவும் நடந்தேறிவிட்டது.
இல்ல, இது சம்பந்தமா நீங்க சொல்ற சம்பந்தமா எனக்கு பூரண விளக்கம் தெரியாம நான் கதைச்சு கொள்ள இயலாது. ஆனால் அது உண்மையாக இருந்தால் இன்னும் கட்சி பலவீனத்துக்கு மேல பலவீனமாகும். அப்ப நாளைக்கு வாக்களிக்க தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கிற மக்கள் எந்த கொள்கைக்காக அளிக்கிற, எந்த கட்சிக்கு எந்த கட்சி நீங்க என்று கேட்டு வாக்களிக்கிற தன்மை கொண்டு வரும். அதாவது வாக்கு ரீதியாகவும் கணிசமாக குறைகிற அளவுக்கு வாய்ப்பிருக்கி அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க எங்களோட கட்சியின் தலைவர்களே என்பதை நான் மனவருத்தத்தோட ஏற்றுக்கொள்கிறேன்.
ஒருவேளை இனி வரப்போகின்ற நாட்களில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு கூட்டமைப்பாக செயற்படுகின்ற போது டக்ளஸ் தேவானந்தாவும் அதில் ஒருவராக இணைந்து கொண்டால் ஆச்சரியம் இல்லை அல்லவா?
ஆச்சரியம் இல்லை என்பதை தாண்டி அப்படி ஒரு இணைந்து கொண்டால் கட்சிக்குள்ள இருந்து முக்கிய தேசியவாதிகள் அறம் சார்ந்து பேசக்கூடியவர்கள் இந்த கட்சியை விட்டு விலகக்கூடிய தன்மை 100% இருக்கு. அப்படி விலகும் போது அவர்கள் அமோகமான வாக்கை பெற்று ஆனால் அமோகமான ஆதரவை பெற்று தமிழரசி கட்சியை இல்லாமாக்குற அளவுக்கு கட்சிக்குள்ள இருக்கிறவர்கள் வேறொரு கட்சியோடு ஸ்தாபித்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தா
நீங்கள் கூறுகின்ற தேசியவாதிகள் அல்லது உணர்வாளர்கள் வெளியேற வேண்டும் என்றுதானே இப்போது உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சாரார் விரும்புகிறார்கள். அது ஒருவேளை இதற்கு வாய்ப்பாக இருக்கும் அல்லவா?
இல்ல இப்படி இந்த போக்கு போனால் நானும் அதைத்தான் சொல்லுவேன். காலப்போக்கில் இந்த போக்கு போனால் நானும் அந்த காலகட்டத்துல நானும் இந்த கால சூழல் கருதி நானும் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னு சொல்லல, வாய்ப்பு இருக்கு. இப்ப தேசியவாதிகளை கூட பார்க்க போக கூட தேசியவாதிகள் உங்களுக்கே தெரியும், நான் சொன்னா பிரச்சனை வரும். தேசியவாதிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழரசு கட்சிக்குள்ள? இந்த கொள்கை கோட்பாடு தெரியாம பல்ல கட்டிக்கிட்டு டம் பிடிச்சு திரியாங்க. வரட்டும் வரட்டும், இன்னும் கொஞ்சம் பொறுப்போம், இன்னும் கொஞ்சம் பொறுப்போம், இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருப்போம் மட்டும் உச்சக்கட்டத்துக்கு வந்த பிற்பாடு அவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த செயற்பாடு நடக்கலாம், நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தால் மக்கள் இதைத்தான் எதிர்பார்த்த மக்கள் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும் என்ற நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஆனா இருந்தும் எங்களை தமிழரசு கட்சியை நாங்கள் சிதைவிட விடக்கூடாது, தீயவர்களை ஒதுக்க வேண்டும் என்றதே கட்சிக்குள்ள இருந்து கொண்டு செய்யணும் என்கிற நோக்கம். அதை செய்யணும்.
ஆனால் நீங்கள் கூறுகின்ற தீயவர்கள் என்று நல்லவர்களை அல்லவா வெளியேற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
நல்லவர்கள் என்று சொல்லும் போது அவர்களை பின் நாட்கள்ல அந்த நல்லவர்கள் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தீவிர போன பிற்பாடு நல்லவர்கள் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு தானே. அவர்கள் எங்கேயும் போகவில்லை, எங்கேயும் போகவில்லை. பாருங்க நீங்க, அதுக்கு அறம் சார்ந்து கட்சி, அறம் சார்ந்து தமிழ் சார்ந்து இனம் சார்ந்து தானே அவர்கள் போனவர்கள் காய்ச்சி கொண்டிருக்காங்க பாருங்க. சுருக்கமா வெளியில போனவர்களை பாருங்க, சிவமோகன் ஐயா இருக்கட்டும், தவராஜ ஐயா இருக்கட்டும், மணி யாருன்னா இருக்கட்டும், நீங்க பாருங்க, அறம் சார்ந்து தானே பேசிக்கொண்டு கதைச்சு கொண்டிருக்காங்க. இப்ப அவர் இப்ப உதாரணத்துக்கு விளக்கப்பட்டேன்னு சொல்றாங்க, என்ன தீவிர விளக்கப்படல சங்கச்சிட்டத்துல அரியந்திரன் ஐயா இருக்கட்டும், நம்மள முன்னாள் பாராளுமன்ற தமிழரசு கட்சி அரியந்திரன் ஐயா இருக்கட்டும், அறம் சார்ந்து தான் இன்றைக்கு வரைக்கும் பேசிக் கொண்டிருக்காங்க, செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அப்ப கட்சியுள்ள இப்படியான ஆட்கள், அதாவது இப்படி அறம் சார்ந்து செயல்படாத ஆட்கள் விலகிடும் போது அவர்கள் வருவார்கள். அல்லாட்டி அவர்கள் போகாம இப்படி குடைச்சலை கொடுக்கும் போது அறஞ்சார்ந்தவர்கள் வெளியேறி அவர்களை சேர்த்து ஒரு பயணித்து ஒரு ஒருமித்த ஒரு புதியமையான ஒரு கட்சி ஒன்று உருவாக்க ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான காலகட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்தமை தொடர்பில் கட்சியில் இருக்கக்கூடிய பிரமுகர்களின் மனநிலை தொடர்பான பல கருத்துக்களை பொறுப்பான நேரத்தில் பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.